அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் தமிழ்நாடு அரசாங்கம் மூலமாக வெளியாகக்கூடிய மிக முக்கியமான அறிவிப்புகள் அனைத்தையும் நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, ரீசண்டாக கடந்த வாரம் வந்து நம்முடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து taps சொல்லக்கூடிய தமிழ்நாடு அசியூர்டு பென்ஷன் ஸ்கீமுக்கான ஒரு இதை வெளியிட்டிருந்தாங்க, ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிக்கையில் பல குறைபாடுகள் இருந்துச்சு. அந்த அறிக்கையினுடைய டீட்டெயில் ஜிஓ வந்த பிறகு தான் இது என்னான்னு தெரியும் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. உடனே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹைகோர்ட்லேயும் ஒரு வழக்கு தாக்கல் பண்ணாங்க, இதனுடைய ஜிஓ வந்து வேகமாக வெளியாகணும்னு சொல்லி. அதுக்கு பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து தரப்பு வந்து 6 வாரங்களுக்குள்ளே ஜிஓ வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்ன 6 வாரங்கள் ஆகலை, அந்த இது பார்த்தீங்கன்னா முடிஞ்சு ஒரு 2-3 நாள்லேயே ஜிஓ வெளியிட்டாங்க. ஸோ இந்த ஜிஓ என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த பென்ஷன் ஸ்கீமுடைய டீட்டெயில் இதை வந்து வெளியிடுது. இது ஒன்றுமே இல்லை, ஏற்கனவே அவங்க வெளியிட்டாங்களே அறிவிக்கை, அந்த அறிவிக்கையை அப்படியே ஜிஓவாக தந்துட்டாங்க, அவ்வளோதான். ஸோ 2004க்கு பின்னால் ஜாயின் பண்ண யாருக்குமே பார்த்தீங்கன்னா பென்ஷன் கிடையாதுன்னு தான் இருந்துச்சு. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, மத்திய அரசாங்கம் வந்து ஒரு ஸ்கீமை கொண்டு வந்தாங்க, பென்ஷன் ஸ்கீமு. அதை வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் பண்ணி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து தமிழ்நாடு அசியூர்டு பென்ஷன் ஸ்கீம் taps ன்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து நம்ம ஏற்கனவே நம்ம டீட்டெயிலாக போட்டிருக்கோம் இந்த வீடியோவை. 2003 ஏப்ரல் 2003க்கு பிறகு பணியேற்ற யாருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பென்ஷன் கிடையாது. அந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் தான் எல்லாரும் அக்செப்ட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஸ்கீமாக இருந்துச்சு. அதுக்கு பிறகு சிபிஎஸ்ன்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அது நம்மளுடைய எம்ப்ளாயீஸுடைய மந்த்லி அமௌண்ட்லேருந்து ஒரு அமௌண்ட்டை வந்து வித்ட்ரா பண்ணி அதில் பிடிச்சி அப்புறம் தர மாதிரி சொன்னாங்க. இப்போ அப்புறம் தான் 25ல் நம்மளுடைய மத்திய அரசாங்கம் வந்து ஒரு யூபிஎஸ்ன்னு சொல்லக்கூடிய யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வந்தாங்க, எல்லா மத்திய அரசாங்கத்துடைய உள்ளவங்களுக்காக. இப்போ அப்புறம் எல்லா ஸ்டேட்லேயுமே பென்ஷனை கொண்டு வரணும் போது தமிழ்நாட்டில் வந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை மிக வலுவாக எழுந்த உடனே நம்ம கவர்மெண்ட் வந்து taps னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அது ஏற்கனவே பார்த்த மாதிரி தான், ஓகேங்களா? அதாவது லாஸ்ட்டாக ஒரு அரசு ஊழியர் வந்து கடைசி மாதம் எவ்வளோ சம்பளம் வாங்குறாரோ அதில் பாதியை அவர் பென்ஷனாக வாங்குவார், அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. அவருடைய மறைவுக்கு பின்னால் அவங்க மனைவிக்கு அதில் முக்கால், அதாவது பாதி இல்லை, 50% போகாது, கொஞ்சம் அதிகமாக போகும். இப்போ வந்து லாஸ்ட் மந்த் சம்பளமாக ஒருத்தர் 30,000, ஒரு 30,000 வாங்கினார் அப்படின்னா, அவர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் 15,000 பென்ஷன் வாங்குவார். 15,000 வாங்கும்போது அவர் டெத் ஆகிட்டாங்க அப்படின்னா 15,000த்தில் பாதி வாங்காமல் ஒரு 8,000 ரூபா அவங்க ஃபேமிலி வாங்குவாங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து அந்த இதனுடைய மெயின் டாபிக். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயோட சம்பளத்தில் 10% வந்து அவங்க பிடிக்கிறாங்க. மீதி உள்ள ஃபினான்சியல் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க என்ன பண்ணுறாங்க, கவர்மெண்ட்டே வந்து போட்டு அவங்க தராங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து இதோட டீட்டெயில். அப்புறம் என்ன அப்படின்னா, ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டு டெத்து இதான் ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய இதுக்கு சர்வீஸை ரெக்கார்டை பேஸ் பண்ணி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா 25 lakhs வந்து அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, தராங்க ஒரு இது அமௌண்ட்டாக. சர்வீஸ் முடிஞ்சு ரிட்டையர்மெண்ட்டு ஆயிட்டாங்களோ அல்லது டெத் ஆயிட்டாங்களோ, சர்வீஸ் இருக்கும்போதே அவங்க டெத் ஆயிட்டாங்கன்னா, ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து வரக்கூடிய ஊதியம் வந்து என்னென்னா, அவங்களுடைய குவாலிஃபைங் சர்வீஸ் எவ்வளோ பீரியட் வந்து அவங்க ஒர்க் பண்ணாங்களோ சர்வீஸை பொறுத்து அவங்களுக்கு மேக்ஸிமம் வந்து 25 lakhs வந்து அவங்களுக்கு தர சொல்லியிருக்காங்க. மற்றெல்லாம் நம்ம சொன்ன மாதிரி தான், அதுதான். ஓகேங்களா? இதுதான் வந்து அதனுடைய டீட்டெயில். இதில் பல குறைபாடுகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா நம்ம முந்தானத்து கூட வந்து ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு. நம்முடைய சென்னையில் உள்ள தலைமைச் செயலகம் இருக்கு இல்லைங்களா, அந்த தலைமைச் செயலகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி எப்படி வந்து நீங்கள் இந்த டேப்ஸுக்கு நீங்கள் எப்படி நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க, எப்படி நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்க, இதில் நிறைய குறைபாடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த taps பென்ஷன் ஸ்கீமை நம்ம சிஎம் அனௌன்ஸ் பண்ணும்போது சில பேர் இந்த ஆகா ஓகோன்னு சில சங்கங்கள் இருப்பாங்க இல்லையா, அதாவது சங்கத்தினுடைய ஹெட் என்ன பண்ணாங்க, சிஎம்மை பார்த்து அவங்களுக்கு ஸ்வீட்லாம் கொடுத்தாங்க இல்லைங்களா. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாருமே வந்து எப்படி நீங்கள் எப்படி சம்மதம் தெரிவிச்சீங்க, சம்மதம் சொன்னீங்க எங்களை கேட்காம அப்படின்னு அந்த பல சங்கங்கள் வந்து என்ன பண்ணாங்க, கேள்வி கேட்கவுமே அது ஒரு பெரிய பேசு பொருள் ஆயிடுச்சு. அப்புறம் என்ன பண்ணோம்னா ஜிஓ வர வரை வெயிட் பண்ணுவோம் அப்படின்னாங்க. ஜிஓவில் பல குறைபாடுகள் இருக்குது. இப்போ இந்த ஜிஓவை பேஸ் பண்ணி என்னெல்லாம் நமக்கு தேவை அப்படின்னு ஒரு இது வந்து சிஎம்கிட்ட பேசி திரும்ப வாங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. ஆனால் ஒன்று பார்த்தீங்கன்னா டேப்ஸுங்கிற ஒரு தமிழ்நாடு அரசாங்கத்தில் பணிபுரியக்கூடியவங்களுக்கான ஒரு பென்ஷன் ஸ்கீம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இது வந்து 2027 தான் அமல்மெண்ட் ஆக சொல்லியிருந்தாங்க. ஆனால் இல்லை, இந்த ஆண்டே வந்து அது வந்து அமல்மெண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த 1/1/2026லேருந்தே அது வந்து இதாயிரும்ட்டாங்க. ஸோ எல்லா நம்ம கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸும் இந்த taps பென்ஷன் ஸ்கீம் மூலமாக வந்துடுறாங்க. யார் அப்படின்னா அந்த சிபிஎஸ் மூலமாக ஜாயின் பண்ணவங்க அவங்களும் இனிமேல் வந்து taps மூலமாக வந்து அந்த பெனிஃபிட்டை வந்து அவங்க வந்து அனுபவிப்பாங்க அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா இது வந்து மினிமம் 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 வந்து எல்லாருக்குமே ஒரு பென்ஷன் அமௌண்ட் கண்டிப்பாக வரும் அப்படிங்கிற இதை வந்து அவங்க வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போ இந்த 1/1/2026க்கு முன்னால் ஜாயின் பண்ணவங்க, சிபிஎஸ் ஸ்கீமில் உள்ளவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டேப்ஸோட பென்ஷன் ஸ்கீம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டேப்ஸுடைய என்னென்ன ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கு என்னென்னலாம் கன்ஃபியூஸாக இருக்குது, என்னென்ன இதில் கேள்விகள் இருக்குது அப்படின்னு நம்மளே வீடியோ போட்டிருக்கோம். ஸோ பாருங்கள். இந்த ஜியோ காப்பி வேணுங்கிறவங்க நான் லிங்க்கில் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில். தேவைப்படுறவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Thank you.